பொதுவாக கீரைகளை நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றதில்ல. கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான கீரை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிறுகீரையில தான் தொக்கு பண்ண போகிறோம். கீரையை நல்லா அலசி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ரஃப்பாக கட் பண்ணி வச்சிருக்க 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து 2 நிமிஷம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சிருக்க கீரையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். சிறுகீரையை எடுத்துக்கிறதுனால நம்ம உடல்ல இருக்க ரத்த சிவப்பணுக்கள் அதிகமாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்த ஓட்டத்தையும் சீர்படுத்தும். ஃபைனலாக கொஞ்சமாக நெய் சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கீரை தொக்கு ரெடி. இது சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது 1 வீக் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நந்தூஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். See you in the next video.